ஹலோ ஃப்ரெண்ட், நான் வந்து வாழைத்தண்டு, இது வாழைப்பூ சாரி, இது வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு ஒரு பூ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம காம்பை வந்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி செஞ்சாலே இந்த காம்புங்கள்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு இருக்கிறத இப்படி எடுத்துக்க வேண்டியது. எடுத்துட்டு இந்த பாருங்க, இதில் வந்து இந்த பப்புடு மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துடணும். அதாவது சின்ன பூவில் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த பெரிய பூங்களை மட்டும் எடுத்தால் போதுமானது. அது எடுத்துட்டு நம்ம நல்லா பொடியாக இப்படி கட் பண்ணிட்டோம்னாலுமே நல்லா இருக்கும். ரொம்ப நல்லது. நம்ம வாழைப்பூ வந்து வாரத்தில் ஒரு நாள் நம்ம சேர்க்கறது வந்து பிள்ளைங்களுக்கும் நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது. பாருங்க, நான் வாழைப்பூ வச்சுருக்கேன். அதே மாதிரி பாருங்கள், கொஞ்சம் முருங்கைக்கீரை. நம்ம முருங்கைக்கீரையும் நம்ம வந்து இதில் சேர்த்து செய்கிறது. இந்த பாருங்கள், பூவோடு நான் வச்சுருக்கேன். ஆனால் நான் கழுவ மாட்டேன். க்ளீன் பண்ணி நான் வந்து ஆஞ்சி வச்சுருவேன். காம்பெல்லாம் கழுவுனா சத்து போயிடும்னு நான் கழுவ மாட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு அடுப்பில் வந்து ஒரு சட்டியை வைக்கிறோம். நான் எனக்கு வந்து இந்த தவால்லாம் வைக்கிறதுக்கு சரி வராது, பிடிக்கிறதுக்கு. எனக்கு கைப்பிடி கை பிடிச்சி செய்கிறது தான் எனக்கு பிடிக்கும். அதுதான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதே மாதிரி கடுகு மட்டும், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள். அதே மாதிரி பாருங்கள், நான் வந்து இஞ்சி வந்து பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். பூண்டு இருக்குல்ல, அது நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கணும்.
ரொம்ப நைய தட்டாமல் லேசாக தட்டியிருக்கேன். ஏன்னா வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி தட்டியிருக்கேன். கொஞ்சோண்டு நான் கருவேப்பிலை பொடி, நான் பொடி தான் ஆட் பண்ணிக்கிறது ஜாஸ்தி. ஏன்னா அதை வந்து நம்ம வதக்கையிலே எடுத்து போட்டுருவாங்கன்னு நான் அதுக்காக நான் கருவேப்பிலையை வந்து நான் இளம் வறுப்பாக வறுத்து அரைச்சி மிக்சியில் அரைச்சி வச்சுக்குவேன். அடுத்தது பச்சை மிளகா. இது வதங்கினோன்னு கீரை, நான் முதல்ல கீரையை வதக்கிக்கிறேன். ரொம்ப கீரை இல்லை, சும்மா கொஞ்சோண்டு கீரை. இது வந்து நம்ம நல்லா வதங்கி இருக்கோம். அதுக்கப்புறம் இந்த தண்ணி வடிச்சிட்டு வாழைப்பூ வச்சுருக்கேன் பாருங்க. கொஞ்சோண்டு தண்ணி, ஒரு மஞ்சத்தூள், சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால என்ன, நான் பருப்பு நான் வந்து கடலைப்பருப்பு போடுறேன். நல்லா கடலைப்பருப்பை வேக வச்சு குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணி சுண்டிடணும். இந்த தண்ணியெல்லாம் சுண்டிருச்சுன்னா நம்ம ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றணும். அந்த தண்ணி இதில் அப்படியே சுண்டிடணும். சுண்டுனா தான் நமக்கு வந்து இந்த காய் வெந்திருக்கிறதெல்லாம் நல்லா தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா பாருங்க, நான் வந்து கடலைப்பருப்பு வேக வச்சு நல்லா பூக்க வேக வச்சுருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி வந்து இந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம இதை போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இதையும் கொட்டிடுறேன் பாருங்க. இது மாதிரி நம்ம செஞ்சு நீங்களும் வாழைப்பூ இதே மாதிரியே தான் இதே மெத்தடில் இதே மெத்தடில் நம்ம வந்து வடையும் செய்யலாம். இதோட வந்து நம்ம கொஞ்சம் அரிசி மாவு கடலை மாவையும் சேர்த்து நம்ம வடை வடையும் செஞ்சுக்கலாம். நான் வந்து போன ட்ரிப்பு உருளைக்கிழங்கு வடை போட்டிருந்தேன், வாழைக்காய் வடை போட்டிருந்தேன். இந்த ட்ரிப்பு இந்த மாதிரி செஞ்சு காட்டலாம். இது வந்து ரசத்துக்கு, புளிக்குழம்புக்கு, சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். நம்ம கடைசியாக வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அது போடுறோம். நீங்களும் இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நான் கரெக்டாக நான் கூட போட்டது கூட வந்து நான் போட்டு காட்டல, அது ஆரம்பிக்கிறது எப்படின்னு காட்டலன்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து வந்து அதை வந்து ரொம்ப லேட்டாகும், அதனால தான் நான் வந்து அதை நான் அடி போடுறது எப்படி அப்படிங்கிறத ஒரு பூ மட்டும் ரெண்டு பூ மட்டும் போட்டு காட்டினேன். அதே மாதிரி இது மாதிரி நம்மளும் இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும், நல்லா இருக்கும் சுவையாக. சாப்பிட்டு பாருங்கள், பெஸ்ட்டு. இது மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரசத்துக்கு, இது கடலைப்பருப்பு சேர்க்கறது நம்ம நம்ம வந்து பூண்டும் பெருங்காயமும் போட்டிருந்தா நமக்கு வாய்வெல்லாம் இருக்காது. நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன், நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு லைக் கொடுங்க, ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். தப்பாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் கே திருத்திக்கிறேன். பாய்.